மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்த சமாரியர் குறித்த நிகழ்வு நமக்கு தரப்படுகிறது. அன்பு இறை மக்களே, இயேசுடைய லட்சிய பயணத்தில் எருசலேம் நோக்கிய பயணம் என்பது மிக முக்கியமான பயணம், மையப்பகுதி. எருசலேமுக்கு வெளியே எதுவும் நடத்தலாகாது. எருசலேம் நோக்கிய பயணம் என்பது இயேசுடைய வாழ்க்கையின் மையம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசு எருசலேம் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. காரணம், எருசலேமுக்கு செல்வது என்றால் மரணத்தை நோக்கி செல்வதாகும், மரணத்தை தேடிச் செல்வதாகும். அங்கேதான் இயேசு பாடுபட வேண்டும், அங்கேதான் சிலுவை சுமக்க வேண்டும், அங்கேதான் அவர் இறக்க வேண்டும். ஆக இந்த எருசலேமை நோக்கி இந்த மரணத்தை தேடி இயேசு செல்கின்ற ஒரு வழி பயணத்தில் சமாரியாவை கடந்து செல்கின்ற ஒரு பகுதி இங்கே வாசகமாக தரப்படுகிறது. யார் இந்த சமாரியர்கள்? யூதர்களிடமிருந்து கலப்பினத்தால் உருவானவர்கள் இந்த சமாரியர்கள். ஆக இந்த யூதர்களும் சமாரியர்களும் எதிரிகளாகவே பாவிக்கப்பட்டனர். யூதர்கள் சமாரியரோடு உறவு கொள்வதில்லை, உரிமை பாராட்டுவதில்லை, அவர்களை வெறுத்தார்கள். இயேசு ஓர் யூதர். யூதராக இருக்கின்ற இந்த இயேசு சமாரியரை வெறுத்தாரா? யூதர்களைப் போல இவரும் சமாரியர்களை ஒதுக்கினாரா என்றால் இயேசுடைய பேரன்பு நமக்கு சான்று பகர்கிறது. இயேசு சமாரியர்களை வெறுக்கவில்லை, அவர்களையும் அன்பு செய்தார், அவர்களையும் நேசித்தார். அவருடைய நற்செய்தி பணிகளில் பார்க்கின்றோம், சமாரியர்களை சான்றுகளாக யூதர்களுக்கு அறிவிக்கின்றார். திருச்சட்ட அறிஞன் தான் நேர்மையாளர் என்று காட்டிக் கொள்வதற்காக, நிலைவாழ்வு பெற்றுக் கொள்வதற்காக நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்று கேள்வி கேட்கின்ற போது இயேசு நல்ல சமாரியன் நிகழ்வை சுட்டி காட்டுவார். அந்த நல்ல சமாரியன் நிகழ்வில் பிற இனத்தவரான சமாரியரை ஒரு சான்றாக யூதருக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். பத்து தொழுநோயாளிகள் குணம் பெற்றுக் கொள்கிறார்கள், ஒன்பது பேர் திரும்பி வரவில்லை. ஆனால் ஒரே ஒரு சமாரியர் மட்டும் திரும்பி வந்து நன்றி செலுத்துகிறார். ஆக சமாரியரிடம் இருக்கின்ற நல்ல குணத்தை யூதர்களுக்கு இயேசு காண்பிக்கின்றார். ஆக இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையில் சமாரியர்களை அதிகமாக அன்பு செய்கிறார். ஆக இயேசு எருசலேம் நோக்கி செல்கின்ற பயணத்தில் சமாரியாவை கடந்து செல்கின்ற வேளையில், தன் சீடர்கள் அங்கே செல்கின்ற வேளையில் அவர்கள் ஏற்க மறுக்கின்ற போது சீடர்கள் கடிந்து கொள்கிறார்கள். அந்த நகரத்தை தீயால் அழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் கொக்கரிக்கின்ற வேளையில் இயேசு தன் சீடர்களை கடிந்து அமைதிப்படுத்துகிறார். காரணம், அவர் அவர்கள் மீது கொண்ட அன்பு.
ஏன் சமாரியாவை கடந்து செல்ல வேண்டும்? கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு செல்லும் போது அல்லது எருசலேமிலிருந்து கலிலேயாவுக்கு வருகின்ற போது சமாரியா வழியாக செல்ல வேண்டும். இடைப்பட்ட பகுதி இந்த சமாரிய பகுதியாக இருக்கின்றது. ஆனால் யூதர்கள் சமாரியா பகுதிக்கு செல்ல விரும்பாதவர்கள். எனவே அவர்கள் யோர்தான் நதிக்கு அப்புறம் கடந்து கலிலேயாவுக்கோ எருசலேமுக்கோ செல்கின்ற ஒரு வழித்தடத்தை உருவாக்கி கொண்டார்கள். அன்பு இறை மக்களே, இறையாட்சியில் எல்லாருக்குமே இடம் உண்டு. எல்லாரும் இறையாட்சிக்குட்பட்டவர்கள். யாரும் கடவுள் அன்பிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் அல்ல. எல்லோருமே கடவுளின் அன்புக்குரியவர்கள். இயேசு இதை தன் முதன்மையாகவே வைத்திருந்தார். தான் நேசித்த மக்களை இன்னும் அதிகமாக நேசித்தார். எந்த சமூகம் புறக்கணிக்கப்பட்டதோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தன் பணி வாழ்க்கையில் அவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பிடம் கொடுத்தார். அன்பிறை மக்களே, இறைவார்த்தை கேட்கின்ற நாம், ஆண்டவர் இயேசுடைய பெயரால் ஒன்று சேர்ந்திருக்கின்ற நாம், நமக்குள்ளே ஏற்ற தாழ்வுகளோடு இருத்தலாகாது. படித்தவன் படிக்காதவன், இருக்கின்றவன் இல்லாதவன், ஆண் பெண், அடிமை உரிமை குடிமக்கள், இந்த ஜாதி அந்த ஜாதி என்று நமக்குள்ளே பிளவுபடுத்தி ஏற்ற தாழ்வுகளோடு இருத்தல் ஆகாது. இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற மனநிலையில், மனப்பக்குவத்தில் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இதுதான் இயேசு கண்ட சமத்துவ சகோதரத்துவ சமூகம். இந்த சமூகத்திலே நாமும் ஒரு அங்கத்தினராக, மற்றவர்களும் ஒரு அங்கத்தினராக இருப்போம். இயேசுவே தலை, நாம் எல்லோரும் உடல் உறுப்புகள், ஒன்றாய் ஓர் உடலாய் வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.